ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் soul land அப்படின்ற ஒரு அனிமியை தான் பார்க்க போகிறோம். என் ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அனிமி அப்படின்னா ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய அனிமி இந்த soul land தாங்க. அப்படிப்பட்ட அனிமியை யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த அனிமி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே எப்படி இருந்துச்சு அப்படின்ற கமெண்ட்டையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் நம்பர் 1. அப்படியே ஓப்பன் பண்ணால் ஒரு புதிய கிளானை கட்டுறாங்க. இந்த கிளான் பேர் டேங் கிளான். அதுக்கு பக்கத்தில் டெவில் மைக்ரேட் அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. 19 கற்களை கொண்டு பிணைக்கப்பட்ட ஒரு கொடூரமான இடம் அப்படின்னு ஒரு வாய்ஸ் ஓவருங்க. அந்த வாய்ஸ் ஓவரை அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் ஒரு காட்டை காட்டுறாங்க. காட்டுக்குள்ளே பயங்கரமான சலசலன்னு ஒரு சத்தம். அந்த சத்தத்துக்கு நடுவில் யாரோ ஒருத்தரை துரத்திக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அங்கே ஒருத்தன் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் தாங்க நம்ம சீரிஸோட ஹீரோ டேங்சன். பின்னாடி துரத்திட்டு வரவங்க எல்லாரும் டேங்சன் ஒழுங்காக நின்று உன்னை எங்கே போனாலும் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டும் கத்திக்கிட்டும் வந்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ பயங்கரமாக அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடே டேங்சன், எங்கள் கிளானுடைய எல்லா சீக்ரெட் டெக்னிக்ஸையும் திருடின குத்தத்துக்காக உன்னை கொல்லாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இவங்க கத்திக்கிட்டு டேங்சனை துரத்திக்கிட்டே வந்துட்டுருக்க அந்த சமயத்தில் ஹீரோவை ஒரு நீல் அட்டாக் பண்ண வருது. அப்போ ஹீரோ, இது செகண்ட் எல்டருடைய ஷேடோ நீல் தானே, பர்பிள் டிமன் ஹை அப்படின்னு ஹீரோ ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அதில் அசால்ட்டாக டாச் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த பையன் எவ்வளோ டெக்னிக்ஸை பயன்படுத்திகிட்டு இருக்கான், இந்த சின்ன வயசில் இவ்வளோ டெக்னிக்கை பயன்படுத்துகிறானா, ஆனாலையும் உன்னால் இங்கிருந்து தப்பிக்க முடியாதா அப்படின்னு ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்து அங்கே பயங்கரமாக அட்டாக் பண்ண அதையும் அங்கேருந்து டாச் பண்ணி மிஸ்டிக் ஜெட் ஹேண்ட் அப்படின்னு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி கூடவே mystic jade hand and purple demon eye அப்படின்னு ரெண்டுத்தையும் கலந்து கூடவே கோஸ்ட் ஷேடோ ட்ரிக் அப்படின்னு 3 டெக்னிக்கை ஒன்றா யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா எல்டர்ஸும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நம்ம கிளானுடைய மொத்த சீக்ரெட் டெக்னிக்ஸையும் இந்த சின்ன வயசில் இவன் கற்றுக்கிட்டு இருக்கானா, ஆனால் இவனை சும்மா விடக்கூடாது, எல்லா சீக்ரெட் டெக்னிக்ஸையும் இவன் திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பயங்கரமாக துரத்திட்டு இருக்காங்க. ஹீரோ அங்கே எங்கே வந்துட்டு இருக்கான் பாருங்க. இதுக்கு முன்னே சொன்னாங்க இல்லையா டெவில் மைக்ரேட் அப்படின்ற இடத்துக்கு தான் இவன் வேகமாக அந்த கம்பிக்கு மேலே போய்கிட்டு இருக்கான். அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு இடத்துல போய் நிற்கிறான். நின்று எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்குறான். ஏன் இவனுக்கு தெரியும் எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வந்த உடனே இங்கே எல்லாரும் கேட்குறாங்க, ஹீரோ இனிமே நீ இங்கிருந்து தப்பிக்க முடியாதுடா tang san, நீ பண்ண குத்தத்துக்காக உன்னை நாங்கள் கொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கிளானில் இருக்கக்கூடிய எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த கிளானோடைய லீடரும் இங்கே வந்திருக்காரு. வந்த உடனே tang san நீ பண்ணது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கேட்க, நான் பண்ணது தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த தப்பை பண்ணுறதுக்கு தூண்டினது யார்? நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான். நீ பண்ணது சரின்னு ஒருத்தரும் இங்கே நிரூபிக்கல, ஒழுங்கா அந்த சீக்ரெட் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு tang san கிட்ட கேட்க, tang san சொல்கிறான் பார்த்துங்க, இங்கே பாருங்கள் எல்டர், நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா அம்மா யாரையும் நான் பார்த்தது கிடையாது. இந்த கிளான் தான் என்னை வளர்த்துச்சு, இந்த கிளான் தான் என்னுடைய குடும்பம். ஆனால் இந்த டெக்னிக்ஸை நான் எடுத்ததுக்கான காரணமே வேறு. ஆனால் இந்த டெக்னிக்ஸை நான் திருடினேன் அப்படின்னா என்ன தண்டனை அப்படின்றது எனக்கு தெரியும். அதே போல் அந்த தண்டனையும் என்னுடைய சாவு தான் அப்படின்றது தெரியும். இந்தாங்க அந்த டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக்ஸை எடுத்தது மட்டும் இல்லாமல் அதை உருவாக்கியிருக்கான். அப்படியே அதை போட புத்தா லோட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இதை நீ உருவாக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க, அங்கே மெயின் எல்டர் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாரு tang san, உன்னை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்டர் சொல்ல, எனக்கு தெரியும் இங்கே திருடுறவங்க ஒவ்வொருத்தருக்கும் தண்டனை இறப்பு தான், அதனால என்னுடைய பரிசாக இந்த டெக்னிக்கை இந்த ஆயுதத்தை நீங்கள் வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனுக்கு அவனே தண்டனை கொடுத்துக்கிறான். அவனுக்கு அவனே அவனுடைய சட்டை எல்லாத்தையும் கிழட்டிட்டு அப்படியே மேலேருந்து கீழே குதிக்கிறான். அதை பார்த்துட்டு எல்டருக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா எல்டர்ஸும் பேசுகிறாங்க, திருடனுக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்டர் பயங்கரமாக கத்துறாரு. அவனை திருடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கோ, அவன் நினச்சிருந்தா இந்த ஒரு ஆயுதத்தால் நம்ம கிளானையே ஒரு நிமிஷத்தில் அழிச்சிருக்கலாம். ஆனால் அவன் எல்லா டெக்னிக்ஸையும் இங்கே தான் கற்றுக்கிட்டான். அதுவும் இல்லாமல் யாராலையும் உருவாக்க முடியாத இந்த வெப்பனை, இந்த டெக்னிக்கை அவன் உருவாக்கியிருக்கான். அதனால அவனை திருடன்னு சொல்கிறீங்களா, இது எல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காரு. நான் போட்ட ஒரே ஒரு விஷயந்தான், உள் சீடர்கள் வெளி சீடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில சீடர்களை உள்ளேயும் வெளியும் பிரித்து வச்சு தான். இனிமே அந்த பிரிவினையே இருக்காது. இனிமே tang san தான் இந்த டேங் கிளானுக்கே லீடர். அவனை போய் தேடுங்க, அவன் அதில் பாதாளத்தில் இருந்தாலும் சரி இவனை போய் தேடி கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட, இந்த பக்கம் ஹீரோ மேலே இருந்து கீழே விழுந்தான் இல்லைங்களா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்படியாவது உயிரோட இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்டர் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான்.
அப்படியே மேலே விழுந்து விழுந்த ஹீரோவை காட்டுறாங்க. இங்கே அவனால் எந்த விஷயத்தையும் ஒழுங்காக பண்ணவே முடியல. மேலேருந்து அப்படியே அந்த இடத்துல விழுந்துட்டுருக்கான். இதோட என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டு இருக்கும்போதே அவனுக்கு கண்ணுக்குள்ளே ஏதோ பல விஷயங்கள் வருது. யாரோ பல துரத்துறாங்க. அப்படியே போல் இங்கே அவன் விழுந்தது எல்லாமே வந்து அவனுக்கு முன்னாடி வந்து வந்து போகுது. யாரோ அவனை காப்பாற்றுற மாதிரியும், ஒருத்தர் ஹேமர் வச்சு அடிக்கிற மாதிரியும், இன்னொருத்தர் அவரை தூக்கிக்கிட்டு போகிற மாதிரியும் அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படியே அங்கிருந்து கட் பண்ணி சோல் லேண்ட் அப்படின்ற இடத்த இங்கே நமக்கு காட்டுறாங்க. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணி காட்டுறாங்க. நான் டேங்க் கிளான்லேருந்து இறந்ததுக்கப்புறம் இங்கே ரீஇன்கார்னேட் ஆனேன். இந்த இடத்துக்கு பேர் சோல் லேண்ட். இங்கே நான் இருந்த கிளானை விட, நான் இருந்த இடத்த விட வித்தியாசமான மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதே போல் இங்கே 6 வயசு பசங்களுக்கு ஆச்சுன்னா மாஸ்டர் soul அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்தி கிடைக்குமா. கூடவே soul பவர் அப்படின்ற கல்டிவேஷன் பண்ணுற ஒரு வினோதமான இடத்துல தான் இருக்க. ஆனால் இந்த இடத்துக்கு பேர் தான் சோல் லேண்ட் அப்படின்னு தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிறான் நம்ம ஹீரோ. டேங்க் லேண்ட்லேருந்து கீழே விழுந்து இறந்ததுக்கப்புறம் இந்த சோல் லேண்டில் தான் வந்து பிறந்திருக்கான் நம்ம ஹீரோ. இந்த சோல் லேண்டில் முக்கியம் ஒருத்தருக்கு soul பவர், கூடவே மார்ஷல் soul, இது ரெண்டுத்தையும் வச்சு கல்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு Voice over இங்கே கேட்குதுங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கான். இந்த சோல் லேண்டில் இருக்கக்கூடிய சக்தியும் எனர்ஜியும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதனாலேயே என்னுடைய டேங்க் லேண்ட் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் நான் சீக்கிரமாக கற்றுக்க போகிறேன். ஆனால் இந்த பர்பிள் டீமன் ஐ மட்டும் எனக்கு இன்னமும் ப்ராக்டிஸ் தேவை. இங்கே இருக்கக்கூடிய மார்ஷல் ஆர்ட்ஸ்லேருந்து எல்லா விஷயங்களும் வேறுபட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கல்டிவேஷனே வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தனக்குத்தானே பேசிக்கிட்டு தனக்குத்தானே நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன் என்னுடைய டேங்க் கிளானை அப்படின்ற மாதிரி ஹீரோ தனக்குத்தானே அவனுடைய டேங்க் கிளானை பற்றி யோசிச்சுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் ஹீரோக்கு ஞாபகம் வருதுங்க. சரி, நம்ம அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தோமா இல்லையா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, சரி சீக்கிரமாக போயிட்டு அப்பாவுக்கு சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு ஹீரோ குடு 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 குடுன்னு அங்கேருந்து எழுந்து ஓட ஆரம்பிக்கிறான் வீட்டுக்கு. அங்கேருந்து அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் கிராமத்து பக்கம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் வண்டியை கட்டிக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு, மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு. அப்பா கேட்குறாரு, டேய் எங்கப்பா போகிற மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்ல, இந்த ஊரில் இருந்தால் பொழைக்க முடியாதுப்பா, இந்த ஊரில் இருந்தால் வணிகம் கூட பண்ண முடியல, அதனால வெளியூருக்கு போயிட்டு இதெல்லாத்தையும் விற்றுக்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாத்தையும் அமைதியாக பேசு, ஊர் தலைவருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க, இந்த இடத்துடைய ஊர் தலைவர் வந்து என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே, நீங்கள்லாம் பேசுகிற காலம் பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க, ஏன்னா எப்போ இந்த ஊர்லேருந்து ஜெயிண்ட் soul மாஸ்டர் போனாரோ அப்பத்துலேருந்தே இந்த ஊருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி கூடவே சலுகைகளும் சரி ரொம்பவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்க அப்படியே நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஹீரோவுடைய வீட்டை காட்டுறாங்க. இங்கே நம்ம ஹீரோ உள்ளே வந்த உடனே அப்பாவுக்கு சுட சுட கஞ்சி எடுத்துகிட்டு வந்து தரான். இவர் தான்பா நம்ம ஹீரோவோட அப்பா. இங்கே ஹீரோ சொல்கிறாரு, அப்பா நீங்கள் ரொம்ப பசியாக இருப்பீங்க, இந்த கஞ்சியை கொஞ்சம் குடிங்க, அப்புறமா வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாசமாக கொடுக்க நம்ம ஹீரோவோட அப்பாவும் பேசிக்கிட்டே, இங்கே பாருப்பா யாரோ கதுவை தட்டுறாங்க, உங்கள் தாத்தா தான் நினைக்கிறேன், உங்கள் தாத்தா ஏதோ கூப்பிட்றாரு, ஏதோ பயிற்சியெல்லாம் இருக்கான், அது மட்டும் இல்லாமல் ஏதோ டெஸ்ட் இருக்கான், போயிட்டு உங்கள் தாத்தா கூட பண்ணிக்கிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி ஹீரோவோட அப்பா அவனை அங்கேருந்து அனுப்ப பார்க்குறாரு. ஆனால் ஹீரோக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கட் பண்ணி அப்படியே நம்ம ஊர் தலைவர் கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே எல்லாரும் சலசலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாருனே தெரியலையே தாத்தா, ஏதோ புதுசாக இருக்கே, இந்த இடத்துக்கெல்லாம் இதுக்கு முன்னே வந்திருக்கோம், ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி சுத்தமாக இருந்ததில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஊர் தலைவர் சொல்கிறாரு, பசங்களா இங்கே தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்க போகுது, உங்களுடைய மார்ஷல் soul என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க, நல்லா கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சீரீஸை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா குறைஞ்சது ஒரு 1000 வியூஸாவது வந்தால் இந்த சீரீஸை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இது ரொம்பவும் பழைய சீரீஸ் இல்லைங்களா, அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் அடுத்தடுத்த சீரீஸை போடலாம். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.